இன்னைக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து Green yellow டிவிலேருந்து தேவரின அரசாணைக்காக வழக்கு தொடுத்திருக்க அண்ணன் ஷ- எட்டிமங்கலம் ஸ்டாலின் இப்போ மேலூரில் இருக்காங்க. இது அவங்கள்ட்ட வந்து நம்ம இன்னைக்கு பேட்டி எடுக்க வந்திருக்கோம். ஆனால் இந்த வழக்கை பற்றி கொஞ்சம் விரிவாக சொல்லுங்கண்ணே. இந்த வழக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்றில் போட்டீங்க, அது இப்போ தான் விசாரணைக்கு வருது. இப்போ எத்தனை வருஷமா அது கிடப்புலேயே இருந்துச்சாண்ணே இந்த வழக்கு?
இல்லை இல்லை இந்த வழ இந்த இந்த வழக்கோட சாராம்சம் என்னடா, கடந்த பதினொன்று ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சாம் வருஷம் கள்ளர், மறவர், அகமுடையார் அகமுடையர் ஆகிய ஆகிய மூன்று சமூகத்தை உள்ளடக்கிய முக்குலத்தோரை தேவர் என்ற அரசாணை வந்து பிற்படுத்த மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட துறையால் வந்து அரசாணை வெளியிடப்பட்டது. அதன் பிறகு வந்து அந்த அந்த அரசாணையானது வந்து அமல்படுத்தாமல் இருந்தது. அதன் பிறகு கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறு வருஷம் வந்து தலைமைச் செயலாளர் மற்றும் மிகவும் ப பிற்படுத்தப்பட்டோர் செயலாளர் மற்றும் சேர்மன் பேக்வேர்டு கமிஷன் ஆணையத்துக்கு ஒரு மனு அனுப்பிச்சு, இந்த மாதிரி நீங்கள் வந்து கடந்த பதினொன்று ஒம்பது தொண்ணூற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு போடப்பட்ட அந்த அரசாணையை வந்து நிறைவேற்றணும்னு போட்டேன், மனு அனுப்பிச்சிருந்தேன். அந்த மனுவில் வந்து எந்த விதமான நடவடிக்கை அதனால வந்து நான் உயர்நீதிமன்ற வந்து கிளையில் வந்து ஒரு பொதுநல வழக்கு தாக்கல் செய்தேன். அந்த வழக்கானது விசாரணைக்கு வந்தபோது தலைமைச் செயலர் மற்றும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் செக்ரட்டரி சே சேர்மன் பிற்படுத்தப்பட்டோர் மிகவும் பிற்படுத்த ஆணையம் வந்து பதிலளிக்க உத்தர உத்தரவிட்டிருந்தாங்க. அதன் பிறகு கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறு வருஷம் வந்து தலைமைச் செயலாளரும் பிற்படுத்தப்பட்டோருடைய செக்ரட்டரியும் வந்து ஒரு பதில் மனு தாக்கல் செஞ்சாங்க. அந்த பதில் மனுவில் வந்துட்டு இந்த மாதிரி வந்து இந்த இது விஷயமா வந்து பிற்படுத்தப்பட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் தான் வந்து இதை முடிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு பதில் மனு போட்டிருந்தாங்க. அதன் பிறகு வந்து அந்த வழக்கானது தொடர்ச்சியாக வந்து விசாரணைக்கு வந்து கொண்டே இருந்துச்சு. அதன் பிறகு வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வரைக்கும் அதிமுக ஆட்சியே இருந்துச்சு. ஏன்னா அந்த அரசாணை போடல வந்து அதிமுக ஆட்சியில் தான் போடப்பட்டது. இப்போ என்ன விஷயம்னா வந்து சென்னையில் உள்ள நந்தனத்தில் வந்து தேவர் சிலை திறக்கையில் ஜெயலலிதா அவர்கள் வந்து இந்த மாதிரி நான் வந்து கள்ளர் மறவர் ஆகமுடியார் மூன்று சமூகத்தை உள்ளடக்கிய சமூகத்தை வந்து தேவர் என்ற ஒரு ஜீவ நான் நான் வந்து இப்போ போடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதன் அடிப்படையில் தான் அந்த ஜீவோவானது போடப்பட்டது. அதன் பிறகு அந்த ஜீவோ வந்து போட்டாங்க. ஆனால் அது நடைமுறைப்படுத்தலை. அதன் பிறகு தொடர்ச்சியாக வழக்கு பல என்ன சொல்கிறது பல தடவை வந்து நீதி நீதியரசர்கிட்ட வந்து வந்து போச்சு. ஆனால் வந்து அந்த ஆணையம் பிற்படுத்தப்பட்ட ஆணையம் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட ஆணையம் வந்து பதில் மனு தாக்கல் செய்யாமல் இருந்தாங்க. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து மீண்டும் விசாரணைக்கு வந்துச்சு. வரையில் வந்து நீதிபதிகள் வந்து பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட ஆணையத்தை வந்து நீங்கள் வந்து பதில் மனு தாக்கல் செய்யணும்னு உத்தரவிட்டிருந்தாங்க. ஆனால் அவங்க வந்து எந்த பதில் மனுவும் தாக்கல் செய்யலை. இந்த சூழ்நிலையில தான் வந்து கடந்த நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாந்தேதி நீதியரசரோட வந்து கிருஷ்ணகுமார் மற்றும் விஜயகுமார்ட்ட வந்து இந்த வழக்கானது விசாரணைக்கு வந்தது. அப்போது நீதியரசர் வந்து வந்து இந்த மனுவை வந்து விசாரணைக்கு எடுத்துக்கிட்டாங்க. அப்போ நம்ம சொன்ன இந்த மாதிரி ஆணையம் வந்து இதில் வந்து பதில் மனு போடணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம். அவர் வந்து இல்லை இல்லை அந்த தலைமைச் செயலாளரும் என்ன சொல்கிறது செயலாளர் பிற்படுத்தப்பட்டவர் ஆணையம் இந்த பிற்படுத்தப்பட்டவர் மற்றும் மிகவும் செயலாளர் போட்ட பதில் மனு பதில் பதில் மனு அடிப்படையிலும் மற்றும் சிலர் வந்து இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி தேவர் அரசாணையை வந்து நீங்கள் நிறைவேற்றணும்னு சொன்னாக்கா எங்களோட இடஒதுக்கீடெல்லாம் பாதிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு பேர் மனு போட்டிருந்தாங்க. அதையெல்லாம் அவங்க பார்த்துட்டு இந்த வழக்கை வந்து நாங்கள் தீர்ப்புக்காக ஒத்தி வைக்கிறோம் அப்படின்னு தீர்ப்புக்காக ஒத்தி வச்சுட்டாங்க.
ஆ அடுத்து பார்த்தீங்கன்னானே இப்போ வந்து ஏற்கனவே இது வந்து கொஞ்சம் டிலேவாக தான் வந்துச்சு.
ம்
பிற்படுத்தப்பட்ட நிலையத்தை வந்து பதிலளிக்கிறதுனாங்க. இப்போ இந்த அரசாணையை வெளியிடுறதுல வந்து இப்போ பிற்படுத்தப்பட்ட நிலையம் ஏன் இவ்வளோ தாமதமாக செயல்படுது? ஏற்கனவே இத்தனை வருஷங்கள் கடந்துருச்சு, தொண்ணூத்தஞ்சில் வெளியிட்டது, இன்னமும் பிற்படுத்தப்பட்ட நலத்துறை வந்து டைம் எடுத்துக்கிட்டே இருக்குது. இதனால என்னென்ன காரணம்?
அவங்க எப்படின்னா அந்த ஜாதி வாரி கணக்கெடுப்பு வந்து நடத்தவே இல்லை. அவங்கக்கிட்ட உங்களுக்கு தெரியும், வன்னியர் இடஒதுக்கீடு ஏன் ரத்தாச்சுன்னு சொன்னால் ஒரு புள்ளி விவரமே அவங்கள்ட்ட கிடையாது. புள்ளி விவரம் இல்லாதனால தான் அந்த இடஒதுக்கீடு ரத்தாச்சு.
ம் சரிங்க.
அதனால் வந்து இது வரைக்கும் வந்து த அரசாங்கம் வந்து எந்த ஜாதிவாரி கணக்கு கணக்கெடுப்பு எடுக்காதனால அந்த ஆணையத்தில் வந்து எந்த விதமான புள்ளி விவரம் இல்லாதனால தான் அவங்க பதில் மனு தாக்கல் செய்யாமல் இருக்காங்க.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்த தேவரின அரசாணைக்கு வந்து பல முக்குலத்து தலைவர்கள்லாம் ஆதரவு தெரிவிச்சுட்டு வர்றாங்க, தொடர்ச்சியாக பல்வேறு இளைஞர்கள் ஆதரவு தெரிவிச்சுட்டு வர்றாங்க. இப்போ முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து வழக்கெல்லாம் தொடுப்பாங்க, இந்த தேவரின அரசாணை வேணாம், நாங்கள் தனி பேரினம், நாங்கள் தனி ஜாதி, கள்ளர் தனி ஜாதி, மறவர் தனி ஜாதி, அகமுடையார் தனி ஜாதின்னு. இப்படி இந்த மாதிரி இந்த வழக்கில் எதுவும் அந்த மாதிரி எதுவும் இது பண்ணியிருக்காங்களா? யாரும்
ஆமாம், அது வந்து ஒரு அதே ரெண்டு நபர்கள் போட்டிருக்காங்க.
போட்டிருக்காங்க.
உச உசிலம்பட்டியை சேர்ந்த ஒரு நபரும் முதுகுளத்தூர் பகுதியை சார்ந்த ஒரு நபரும் போட்டிருக்காங்க.
அவங்க
இந்த
ரெண்டு நபரும் தனியாக எங்களுக்கு இது பண்ணி போட்டிருக்காங்க.
ஆமாம்,
ஆனாலும் வந்து தீர்ப்பு வந்து முக்குலத்தோருக்கு இந்த வட்டம் நமக்கு ஆதரவான தீர்ப்பு வர மாதிரி தான் ஓரளவு தெரியுது. அந்த தீர்ப்பை பற்றி இப்போ நமக்கு சொல்ல முடியாது விரிவாக, இருந்தாலும் நமக்கு நல்ல தீர்ப்பு வந்தால் நல்லது. அந்த வழக்கு தொடர்ச்சியாக நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்று ஃபாலோ பண்ணிட்டு வர்றீங்க. இதனால நமக்கு எவ்வளோ ஆவணங்கள்லாம் திரட்டி நம்ம கொடுத்துருக்கீங்களா, இல்லை வெறும் பேர் மட்டும் நம்ம கேட்குற மாதிரி இருக்கா? நாங்கள் முக்குலத்தோர் வந்து க தொன்று தொட்டு நாங்கள் பழங்கருதியிலேருந்து வந்திருக்கோம், கல்வெட்டுகள் அந்த மாதிரி ஆதாரங்கள்லாம் எதுவும் நீங்கள் சமர்ப்பிச்சிருக்கீங்களா கோர்ட்டில்?
இல்லை இல்லை இது வந்து எப்படின்னா பாண்டிச்சேரி இந்த மாதிரிக்கு வந்து ஆந்திர பிரதேஷ் போன்ற மாநிலங்கள்லாம் வந்து அங்கே வந்துட்டு இந்த கள்ளர் மறவர்லாம் பார்க்கலாம். அங்கெல்லாம் வந்துட்டு எப்படின்னா இந்த மாதிரி நம்ம இந்த தேவர்னே வந்து சர்டிஃபிகேட்டே கொடுப்பாங்க. பாண்டிச்சேரிலாம் தேவர்னே கொடுப்பாங்க.
ஆமாம், அது இங்கே நிறையா பேர் பார்த்தீங்கன்னா நாங்கள் இவங்களை தேவர்ன்றது ப சாதி இல்லை பட்டம் பட்டம்னு நிறையா மற்ற மாற்று ச மத சாதிக்காரங்கள்லாம் சொல்கிறாங்க. ஆனால் இப்போ தேவருன்ற சர்டிஃபிகேட் வாங்கிட்டோம்னா அது நமக்கு மக்களுக்கெல்லாம் ஒரு இதாக தான் இருக்கும். இப்போ அதே மாதிரி நீங்கள் தேவரினம்னு சொல்கிறதுல வந்து இப்போ இந்த சைடில் பார்த்தீங்கன்னா மறவர் பெருமலை கள்ளரெல்லாம் வந்து சலுகைகள்லாம் வாங்குறாங்க, ஒவ்வொரு பகுதியில் ஒவ்வொரு மாதிரி சலுகை வாங்குறாங்க. இப்போ தேவரினம்னு சொல்லி கொண்டு வந்தால் இது பேரளவில் இருக்குமா, இல்லை இதை வச்சு நம்ம சலுகைகள் வாங்குற மாதிரி வாய்ப்புகள் இருக்குமா? அதை பற்றி கொஞ்சம் இது விரிவாக உங்களுக்கு தகவல் தெரியுமா, இல்லை அதுக்கப்புறம் தான் அது முயற்சி எடுக்கணுமா?
இந்த அரசாணையோட நோக்கம் என்ன?
இப்போ ப
நம்ம சலுகைகள் வாங்குறதுக்காக நோக்கமா, இல்லை நம்ம ஒரே டைட்டிலில் இப்போ பிற சமூகங்கள்லாம் அப்படி இணைஞ்சாங்களோ அதே மாதிரி ஒரே டைட்டிலில் கூப்பிடணுன்ற அது மட்டும் தான் நம்மளுடைய நோக்கமா?
இல்லை இல்லை இப்போ வந்துட்டு இப்போ இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்துட்டு வன்னியர் வந்துட்டு பல பல பிரிவுகளாக இருந்தாங்க. அவங்கள ஒரு குடைக்குள்ள கொண்டு வந்தாங்க. அது மாதிரி வந்து இப்போ தேவேந்திர குல வேளாளர் பல பிரிவுகளாக இருந்தாங்க, அவங்கள கொண்டு வந்தாங்க. அது மாதிரி நாடார் சமூகம் வந்து பல பிரிவுகளாக இருந்துச்சு, அதை ஒற்றை கொள்ள. அது மாதிரி வந்து இப்போ தேவர் சமூகம்னு சொல்லிட்டு கொண்டு வந்துட்டா அந்த ஸ்ட்ரென்த், நம்மளுடைய ஸ்ட்ரென்த் எவ்வளோன்னு தெரியும், அந்த எண்ணிக்கை தெரியும். ரெண்டாவது வந்து நம்ம பிரிஞ்சு கிடக்கிறது வந்து நம்மளுடைய என்ன சொல்கிறது, என்ன ஸ்ட்ரென்த்து நம்மளோட இது என்று தெரியுது, இது வரைக்கும் தெரியாமல் இருக்குது.
கண்டிப்பாக. இப்போ தேவரினம்ன்றது வந்து இப்போ நிறைய பேர் எப்படி விமர்சனம் வைக்கிறாங்கன்னா, தேவரினம் சொல்றது வந்து அரசியலுக்காகத்தான் பண்ணுறாங்க, இந்த ஒரு அரசியலுக்காக பண்ணிக்கிட்டு இருக்காங்க, மித்தவங்கெல்லாம் பாதிக்கப்படுறாங்க மாதிரி சொல்கிறாங்க. இப்போ அது மித்தவங்களாம் எதிர்பார்ப்பாங்க. இப்போ ஸ்டாலின்ற ஒரு ஏதோ கட்சியை சேர்ந்தவராக இருக்கலாம், ஏதோ அதிமுகவை சேர்ந்தவராக இருக்கலாம், திமுகவை சேர்ந்தவராக இருக்கலாம், இதனால தான் வழக்கு போட்டு ஆதாயம் அடையும் பார்க்கணும்னு நினைப்பாங்க. நீங்கள் என்ன கட்சியில் இருக்கீன்றதை தெளிவாக சொல்லிடுங்க, அதே மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வாக இருக்கும். எதுக்காக வந்து வழக்கு போட்டு நீங்கள் வந்து சுயநலத்துக்காக போட்டுக்கலாம் கூட நிறைய பேர் நினைக்கலாம்.
இல்லைங்க, நான் கடந்த ரெண்டாயிரத்தி பதினொன்றில் நான் எந்த இயக்கத்திலும் கிடையாது. என்னையை பொறுத்த வரைக்கும் ஒரு என்ன சொல்கிற மூணு சமூகம் வந்து ஒரு என்ன சொல்ற ஒரு கவ அரசாணை ஒரு கவர்மெண்ட்டு போடுது. அந்த அரசாணை ஒரு அரசாங்கம் ஒரு ஆ ஒரு அரசாணையை போட்டால் அதை நடைமுறைப்படுத்த வழக்கம். அதை நடைமுறைப்படுத்தாமல் இருக்கலாம். அரசாங்கத்துக்கு நம்ம நினைவூட்டல் கடிதம் மாதிரி கொடுத்தோம். அவங்க அதன் பிறகு நடவடிக்கை எடுக்காத வழக்கு போகிறோமே தவிர இதில் வந்து அரசியலுக்கு எந்த சம்மந்தம் இல்லை.
நன்றி, வணக்கம்னே. நம்ம அடுத்து இதை பற்றி விரிவாக சந்திப்போம் நிறைய ஆவணங்களோட. வணக்கம்ண்ணே.
நன்றி.